கோயில் கடாஜி சரியான கிடா.
சிறுவனி சிறுவனிச்சி. ஆமா ஆமா.
சிறுவலந்து கோயில் என்னைக்கு?
மூணாவது சேவை
இருபத்தி ரெண்டு முடிஞ்ச விலைண்ணே. எத்தனை கிலோ கறி இருக்கும்? வாய்ப்பு இருபது கிலோ இருக்கும்.
இருபது இருக்கும்.
இவ்வளவு பருங்கடா தான் வேணும்னு வந்தீங்களா? சிறுவலந்து கோயில் இப்ப ஃபேமஸ்ல எவ்வளவு கிலோ வருவாங்களா?
ஏகப்பட்ட கடைகள் வரும்.
ஆயிரம் கிலோ வருமா? ஆயிரம் கிலோ தாண்டி வருங்க. தருவை கோயில் கொடையா செங்குட்டி தான் வேணுமா?
ஆமா ஆமா, பதினொன்னு சொன்னோம்னே, ஒன்பது ரூபா பேசி முடிச்சு வாங்கிட்டோம்.
ஒன்பதாயிரம் ரூபா. ஆஹ் எத்தனை கிலோ கறி இருக்கும்?
சரியா?
ஆ
நான் ஒரு பத்து கிலோ இருக்கும்.
செங்குட்டி எப்படி இருக்கு நிலவரம் இன்னைக்கு எப்படி இருக்கு? செங்குட்டியோட சுச்சுவேஷன் வரத்து எப்படி இருக்கு?
நிலவரம் வந்து ரேட்டு அதிகமா ரேட்டு பதினெட்டு பதினேழு பதினஞ்சு அப்படி சொல்றாங்க.
விலை எப்படி சொல்லுதாங்க?
நாங்க தான் பேசி கட்டாயப்படுத்தி.
சீவலப்பேரிண்ணே.
சிவல ஒரிஜினல் கொடியாடா
ஆமாம், ஆடு விலை கூட இருந்தால் நல்லா பருவிட்டு ஆடா வாங்கணும்னு வந்தேன்.
ஜம்முன்னு.
ஆமாம்,
எட்டயபுரம் சந்தையில் வாங்கியிருக்கலாம்ல.
இங்கேயும் ஒரு சில ஆடு நல்ல ஆடு வருதுல்ல, நம்ம அவ்வளோ தூரம் போட்டு எதுக்கு அலையணும்? நல்ல ஆடு தான் இங்கேயும் வருது.
ஓகே, விலை எப்படி இருக்கு எட்டயபுரத்துக்கு மேலப்பாளையத்துக்கு எப்படி இருக்கு அண்ணாச்சி?
எட்டயபுரத்துல விலை அதிகம், ரொம்ப அதிகம் தான். இங்க இருபது ரூபா சொன்னாங்க, பதினாறு ரூபான்னு முடிஞ்சு.
ஆ ஓகே, சரிதானா மதிப்பு?
ஆமா, விலை கொடுக்கலாம். சென ஆடு இன்னும் ஒரு மாதத்துல ஈனி.
நிறச்சனை.
ஆமா, ஆறு புல்லு
வயசு எப்படி அண்ணாச்சி ஆட்டுக்கு? எத்தனை ஆடு வளர்க்கீங்க நீங்க அங்க ஊர்ல?
ஆடு பத்து பதினஞ்சு ஆடு கிடக்கு.
புதுசா வளர்க்கலாம், முன்னாடியே வளர்த்துட்டே இருக்கீங்களா?
இல்ல ரெண்டு ஆடு கிடந்துச்சு, அதான் ஒண்ணு ஒண்ணா சேர்த்து இப்ப.
ஓ, அதுல இருந்தே பெருக்கி கொண்டாடுறீங்க.
ஆமா ஆமா, நல்லா பார்க்கணும். அதை ஒரு ஆளு கவனமா பார்த்தா லாபம் இருக்கு.
வேற என்ன தொழில் பண்றீங்க நீங்க?
வேற வாட்டர் போர்ல ஒர்க் பண்ணுவேன், உள்ளூர்ல தான் வேலை பார்க்கேன்.
அது போக மற்ற நேரம் ஆடு வளர்ப்பு. அது போக மற்ற நேரம்
அதனால பக்கத்துல பாத்துக்கலாம்னு. அது
மேய்ச்சல் கொண்டு போவீங்களா?
இல்ல இல்ல வீட்டுல தான் போட்டிருக்கேன். அங்க ஆத்தா ஆத்தாங்கரையில போய் அதே மேட்ச் வந்து பிரச்சனை கிடையாது, அந்த தொந்தரவுலாம் இல்லை.
இப்போ பிரச்சனை கிடையாது. நாகி பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்லையா? மற்ற ஆடோட கொடியாடு லாபம் என்ன இல்லையா?
ஆமா ஆமா ஆமா, ஒரு ஈத்து எடுத்தா குட்டி ரெண்டு ஆடு அந்த ரேட்டுக்கு கொடுத்துரும்ல,
ஆமா, குட்டி நல்ல விலை விற்குதுல்ல.
நல்ல விலை விற்கி. கட்டை ஆடுன்னு அந்த அளவுக்கு வளர வளர்ச்சி இல்லை.
இதை விரும்பி வாங்குதாங்கண்ணா மக்கள்.
ஆமா,
நீ எப்படி இருக்கு அண்ணாச்சி கொடியாடு வரத்து எப்படி இருந்து, விலை எப்படி இருக்கு?
ஆடுகள் கம்மி தான், கிடாய்கள் அதிகமா இருக்கு, ஆடுகள் கம்மி.
இப்போ கோயில் கூட சீசன்னால.
கிடாய்
ஓ, இது கடைசியா?
ஆமா, அது கடைசியில.
ஓ, அதனால தான் கூட்டம் பயங்கரமா.
ஆமா.
ஏன்னா தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் பக்கம் புதுப்பட்டிண்ணே.
நல்லா அருமையான கிடா.
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே. புளியம்பூர் கடை நல்லா கொடியாட்டில் ஒரிஜினல் போயிடுண்ணே.
வயசு
வயசு ரெண்டே பல்லு தான் போட்டிருக்கு. ரெண்டு பல்லுக்கு மாதிரி தான் இப்போதான் பல்லு.
ரெண்டு பல்லுன்னா எத்தனை மாசம் ஆச்சு?
ரெண்டு பல் ரெண்டு பல்லுனா போது பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு மாசம் தான் ஆகுதுண்ணே.
பதிமூணு மாசம் கிடா.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
ஆட்டுக்கு ஆகுமோ?
ஆட்டுக்கு மெயினான உள்ள கடைண்ணே. ஆமா, ரெண்டு சேர்த்து முப்பத்தெட்டு ரூபா.
பத்தொன்பது பத்தொன்பது முப்பத்தெட்டு.
ஆமா ஆமாண்ணே. முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு கேட்டாங்க, கொடுக்கல. கூட ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்துடலாம்ண்ணே.
விலை கொஞ்சம் கூடுதலா சொன்ன மாதிரி இருக்கு.
ஏன்னா குட்டி வந்து ஒரிஜினல் போயிடலாண்ணே. குட்டியில பொறுத்துக்கலாண்ணே. குட்டியை பாருங்க பாருங்க எவ்வளவு தெளிவா இருக்கு பாருங்க குட்டி. கால் கை ஊக்கத்தை பாருங்க. ஆமா, மறியல் வாங்க முடியலண்ணே. மறி யாருக்கு மேல விற்கணும் இப்பவுமே. பாடம் தண்ணி கிண்ணி போடல பாருங்க. மறி வளர்க்கணும் நல்ல லாபம் இருக்கும்ண்ணே. இந்த மாதிரி இன்னும் ரெண்டு வருஷம் வளர்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபாய் விற்கும்ண்ணே. நல்ல முறையில வளர்க்கணும். சும்மா நம்ம இற போடாம தீனி போடாம வளர்க்கக்கூடாது. நல்லா ஆட்டுல மேய்ஞ்சாலும் இதுக்கு வந்து நைட்டுக்கு அரிசி அந்த மாதிரி வைக்கணும். இப்போ அரிசி பருத்தி கொட்டை அந்த மாதிரி நைட்டுக்கு வைக்கணும்.
ஆமா, ஆனா பாத்தீங்கன்னா ஏன்னா ஒரு வருஷம் பாத்தீங்கன்னா ஒரு கிடா வந்து கிடா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வித்துருமாண்ணே.
ஒரு வருஷம் வளர்த்தா எவ்வளவு கிடைக்கும்? வாய்ப்பு இருக்கு.
இந்த மாதிரி ஒரு மாதிரி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு லேசா விற்கும், ஈஸியா விற்கும். ஆமாண்ணே.
ஒரு முப் முப்பது ரூபாய்க்கா நம்ம ஏரியாவில் போகணும்.
ஆமா ஆமா விற்கும். நம்ம எதாவது பொறுத்தவரை முப்பது ரூபாய்க்கு வித்துரும் கன்ஃபார்ம். ஆமாண்ணே.
கறி இருக்கும்
இது பாத்தீங்கன்னா இப்போ கறின்னு பாத்தீங்கன்னா கறி மதிப்புன்னு பாத்தீங்கன்னா ஒரு குட்டி வந்து பதினஞ்சு கிலோ தான் கறிக்குன்னு பார்த்தா பதினஞ்சு கிலோ பதினாறு கிலோ அந்த மாதிரி தான் இருக்கும்ண்ணே. ரெண்டு சேர்ந்துனா முப்பத்தஞ்சு கிலோ கன்ஃபார்ம் வந்துரும்ண்ணே. மாதிரி வந்து நல்ல தோரணம் இல்லை மாதிரி நம்ம நம்பர்.
வளர்ப்புக்குள்ள
ஆமாண்ணே ஆமாண்ணே. தமிழ்நாடு பூரா டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். நம்ம கான்டாக்ட் நம்பர் சொல்றேன், எண்பத்தொன்னு நாற்பத்தெட்டு அறுபத்தி நாலு அறுபத்தி ரெண்டு அறுபது கோடி.
வி கே புரம். அருமையான பொட்டுக்குட்டிகளா?
ஆமாண்ணே.
எதுக்காக பொட்டுக்குட்டி வாங்கிறீங்க? பொட்டுக்குட்டி வாங்கினா நமக்கு என்ன?
பக்ரீத் விற்கிறது.
ஓ, அடுத்த பக்ரீத்துக்கு வளர்க்குறீங்களா?
ஆமாண்ணே. ஆமாம்.
எவ்வளவு ஒரு குட்டிகளோட விலை?
அண்ணே இது ஜோடி ஆறா ஜோடி பை பதிமூணு ரூபா.
ஜோடி பதிமூணு. ஒரு குட்டி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா. ஒரு ரெண்டரை மாசம் குட்டியா இருக்குமா?
ஆ இது அவ்வளோதான்.
அவ்வளவுதான் இருக்கும்னா. விலை எப்படி இருக்கு? கொஞ்சம்
பரவாயில்ல, அதிகம் இல்லை கம்மியும் இல்லை, நடுத்தரமா இருக்கு.
பாத்துக்கலாம். இதுக்கு முன்னாடி பக்ரீத்துக்கு வளர்த்து லாபம் பார்த்திருக்கலாம் ஓரளவுக்கு.
பா பார்த்துட்டோம்ண்ணே. பார்த்து போன வருஷம் ஏழு எட்டு குட்டி வளர்த்தோம்.
எத்தனை குட்டி வளர்த்தீங்க போன வருஷம்? வளர்த்தேன். இந்த வருஷம் எத்தனை சேர்த்திருக்கீங்க?
இப்போ அஞ்சு பிடிச்சிட்டு போறேன். அடுத்து கொஞ்சம் கொஞ்சமா வாங்கணும்.
இன்னும் கொஞ்சம் பெருசா ஆகிருக்கலாம்ல இல்லையா?
விலைகள் அந்த சரி.
ரேட் ஏந்தி சொல்றாங்களா?
ஆமா ஆமா ஆமா
பொட்டு பொட்டுக்குட்டி எப்படி வளரும்? நல்லா இருக்குமா வளர்ச்சி?
ஆமாண்ணா, வளர்ச்சிக்கு தான் வாங்கிட்டு போறோம். மற்ற நாட்டுக்குட்டிக்கும் வித்தியாசம் உண்டு இல்ல,
இது சுத்த பொட்டுக்குட்டி மாதிரி இருக்கா இல்லையா? கொஞ்சம் கலப்பு தானா?
கொஞ்சம் அது மாதிரி சார்.
கிராஸ் தானே?
ஆ ம் ஆமாண்ணா, கம்பெனி வந்தோம்.
பியூர்னா நல்லா வளரும். கம்பெனி தீவனம் கொடுப்பீங்களா? அப்படியா?
ஆமாம்,
கம்பெனி தீவனம் போட்டா வளருதா?
வளருது. மற்ற நாங்கள் பசுந்தீவனம் இருக்கு, அகத்தி எல்லாம் போட்டிருக்கோம்.
ஓ, எல்லாம் போட்டிருக்கீங்க. என்ன கொடுத்தாலும் பசு தீவனம் கண்டிப்பா கொடுக்கணுமோ?
கண்டிப்பாக கொடுக்கணுண்ணே.
கொடுத்தாதான் வளர்ச்சி, லாபம்.
வளரும். ஆமாம். ஆ
ஆனா ரேட்டு தான் விட்டு கொடுக்க முடியாங்களா?
ஆமாம், ரேட்டு சேம் ரேட்டு தான்ண்ணே, எந்த மாற்றமும் இல்லை.
ஒரு ஆயிரம் ரூபாய் குட்டி ஆயிரம் ரூபாய் குறைச்சிருக்கலாமே.
ஆமாம், குறைக்க முடியல.
டவுனு அருமையான கருத்த கிடாய்.
ஆமா, நான் ஆறுமுகத்துக்கு
கோயில் கொடையா எங்க இருக்குது?
ஏரல் பக்கத்துல இருக்குல்ல ஆறுமுகமங்கலம் ஹைகோர்ட் மகாராஜா.
ஓ, அங்க கொண்டு போறீங்களா?
ஆமா, அடுத்த வாரம் கோயில் கூட செவ்வாய்க்கிழமை.
குடும்ப கோயில் அங்கதான் இருக்குதோ, அதனால கொண்டு போறீங்க. எவ்வளவு சொன்னாங்க? சொன்னவள
பதினஞ்சு ஐநூறு சொன்னாங்க, பதினாலு ரூபா கொடுத்து வாங்கினேன்.
ஆஹ் எத்தனை கிலோ கறி இருக்கும்? கறி மதிப்புனா?
ஒரு பதிமூணு கிலோ இருக்கும்.
கருத்த கிடா நிலவரம் எப்படி இருக்கு? வரத்து எப்படி இருக்கு? விலை எப்படி இருக்கு? எப்படி சொல்லுதாங்க?
ரேட்டு கூட தான், கருத்து கடாயினா ரேட்டு கூட தானே சொல்லுவாங்க.
கடைசி ஆடி இன்னைக்கு இருந்தாலும் எல்லாரும் வாங்கி தானே ஆகணும்னா.
ஆமா, வாங்கி தான் ஆகணும். சுத்த கருப்பு தான் நம்ம வெட்டிக்கிட்டு இருப்போம் எப்பொழுதும், அதனாலதான் இப்போ சார் சுடல ஹைகோர்ட் மகாராஜா
என்ன சாமி அண்ணாச்சி? ஓகே, கருப்பு தான் இது பண்ணணும்னா.
சுத்த. அது ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு இது வெட்டுவாங்க. நம்ம சுத்த கருப்பு தான் எத்தனை வருஷமும் வெட்டிக்கிட்டு இருக்கோம். அப்படி இல்லை, ஒரு பன்னெண்டு கிலோல வாங்கணும்னு நினைச்சா வந்தேன்.
ஆஹ்
நம்ம இப்பெல்லாம் அதுக்கு தக்கன தான் அமைஞ்சிட்டு.
அமைஞ்சிட்டு
தருவையில இருந்து.
தருவை தருவ ஆட்கள்லாம் இன்னைக்கு செம்மறி குட்டிலாம் நிறைய பிடிச்சிட்டு போற மாதிரி இருந்து.
ஆமா
இது வளர்ப்புக்கா?
ஆமா, வழக்க
எவ்வளவு சொன்னாங்க? சொன்னவள
சொன்னால ஐயாயிரம் ரூபா சொன்னாரு, நாலாயிரம் ரூபா.
ஆஹ் பரவாயில்ல, நாலாயிரம் ரூபா பரவாயில்லையா?
ஆமா, விலை நிறைய தான்.
அது
சரி, என்ன செய்ய, புழு வளர்க்க நாளா சாத்த பிடிச்சாச்சு.
நான் ஒரு பத்து ஆடு வளர்க்கேன்.
ஓ, நீங்களே மேய்ச்சல் கொண்டு போயிட்டு நீங்களே வந்துருவீங்க.
ஆமா ஆமா.
பெண்களுக்கு எப்படிமா ஆடு வளர்ப்பு தொழில் பற்றி கொஞ்சம் நல்ல தொழிலா செய்யலாமா?
ஏதோ நமக்கு நம்மளால வேலை பார்க்க முடியாது.
ஒரு பிரைவேட்ல வேலைக்கு போற ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைக்கு,
அதனால இத கொஞ்சம் மேய்ச்சி ரெண்டு பிள்ளை எடுத்து போட்டுட்டு வீட்டுல இருக்குது.
ஏதாவது வருமானம் கிடைக்குதா?
கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை தான்.
நான் எவ்வளவு நாள் ஆடு வளர்த்துட்டு இருக்கீங்க?
ஆ, ஒரு ரெண்டு வருஷமா வளர்த்து.
ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டம், வர வர நல்லதான்.
ஆமா, வர வர நல்லா.
எத்தனை ஆடு வாங்குனீங்க ஆரம்பத்துல? நீங்க
ஒரு ரெண்டு அப்படி ஒவ்வொன்றா தான் வாங்கிட்டு போனேன் நான். இப்போ ஒரு பத்து.
ஒன்னொன்னா வாங்கி சேர்த்துட்டு இருக்கீங்க.
ஆமா, ஒரு பத்து குட்டி நீக்கி
ஓகே, பத்து போதுமா? இன்னும் கொஞ்சம் சேர்க்கணுமா?
சேர்க்கணும். துட்டு வர வர வாங்கிட்டு இருக்கேன்.
ஆஹ் இப்ப நோய் மேலாண்மை எல்லாம் படிச்சுட்டலாம், நோய்க்கு என்ன எல்லாம் தெரியும், பயப்படாண்டா.
ஆ ஆமா, ஆஸ்பத்திரி பக்கத்துல இருக்கு எங்களுக்கு.
ஓ, சொல்லி கொடுத்துட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா.
நான் பயப்பட முடியாது இல்ல. சூப்பரா. பெண்கள் வளர்க்கலாமா? ஆடு வளர்க்கலாமா?
ஆ, வளர்க்கலாமே.
வளர்த்து சம்பாதிக்கலாமா?
ஆமா, அதான் அடுத்தவட்ட போய் வேலை தாங்க வேலை தாங்க நீ நிக்கணும்.
ஒரு
நம்ம சொந்த வேலையை நம்ம பார்க்கலாமே.
நம்மளே முதலாளி.
ஆ, இது அடுத்தவட்ட போய் வேலை தாங்க வேலை தாங்கன்னு போய் அனுப்பானே.
ஆமா, அவன் நாலாயிரம் தட்டா மூவாயிரம் தட்டா சம்பளம் வேணா
ஆ, அதுக்கு அலையணும். இது எதுக்கு? இது நம்ம வீட்டுல இருந்து நம்ம வேலையை நம்மளே பார்த்துக்கலாம்.
ஒரு பத்து பதினஞ்சாயிரத்தை ஒரு மாசம் பத்து ரூபா சம்பளத்து வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா எடுத்து போடலாம்னா இன்ட்ரெஸ்டா பாக்குறீங்க.
ஆ, எடுத்துக்கிடலாம். ஆமா
அப்படி செய்யணும், ஆர்வமா செய்யணும்.
ஆமா, அது எதுக்கு அடுத்த ஆள்கிட்ட போய் வேலை நிக்கணும்?
பச்சை பிள்ளைய பார்த்த மாதிரி பார்க்கணும், பார்த்தா லாபம் தான்.
பார்க்கணும். ஆமா, எனக்கு ஒரு ஐம்பத்தி ஏழு வயசு ஆகுது.
ஐம்பத்தேழு வயசு.
ஆ.
சேர்மா தேவி அருமையான செம்மறி கிடா ரெண்டு.
ஆமாம், கோயில் படப்பு.
என்ன கோயில் கொடையா? ஆடி மாசம் கொடை.
ஆமாம், வெள்ளிக்கிழமை.
என்னைக்கு கோயில் கொடை? சிலர் கருத்த கடை வாங்கிட்டு போற, சிலர் கலர் கடை வாங்கிட்டு பண்ணி செம்மறி வாங்கிட்டு போறீங்க.
இது படப்புக்கு, கோயில் சமையலுக்கு. இதோட கொஞ்சம் பெரிய கடை வாங்க வந்தோம்.
இது சௌரியமா கிடைச்சிட்டா?
ஆமாம் ஆமாம்.
எவ்வளவு சொன்னா ரெண்டு சேர்த்து?
இருபத்தி ஆறு.
பதிமூணு பதிமூணு இருபத்தி ஆறு சொன்ன விலை.
ஆமாம் ஆமாம்.
முடிஞ்ச விலை இருபது.
இருபது.
பத்து பத்து தான்.
ஆமாம்,
பரவாயில்ல, எல்லாம் குறவு.
பரவாயில்ல.
ஏன்னா கிடா விலை கூடுதல் கூடுதல் சொல்லிட்டு இருந்தாங்க இங்க.
ஆமாம் ஆமாம்.
கறி எத்தனை கிலோ இருக்கு ஒண்ணும் இல்லையா?
குறைஞ்சது எப்படி பார்த்தாலும் பதினாலு கிலோ இருக்கும்.
யார்கிட்ட வாங்கினீங்க? சம்சாரிட்டாங்களா வியாபாரிட்டாங்க?
வியாபாரி வியாபாரி.
பரவாயில்லையா, வியாபாரி குறைச்சு கொடுத்துருக்காங்களா? கைத்தார் வியாபாரி, ஒரிஜினல் எட்டயபுரம் குட்டி.
ஆமாம், எட்டாயிரம் முப்பதாயிரம் சொல்லுது.
எவ்வளவு சொல்றீங்க? எப்படி ரேட்டு சொல்றீங்க? ஆ, மூணு சேர்த்து மூணு பத்து முப்பதாயிரம்.
முப்பதாயிரம். ஆமாம்
ஆ, நல்ல வளர்ப்புக்கு ஜம்முன்னு இருக்கும்ண்ணா.
ஆமாம். வளர்ப்பு சம்முன்னு சுத்த கருப்பு,
அது சுத்த கருப்பா நடிசல் இருக்குது. வாங்கினா கண்டிப்பா நஷ்டம் கிடையாது.
சுத்த கருப்பு தான் ஐயா.
இது ஒச்ச கிச்சம் இல்லையா?
கொச்சை இல்லை.
ஜம்முன்னு இருக்கா? இது எங்களோட குட்டி கிடையாது, உங்க ஏரியா கைத்தார் தானா?
கைத்தார் கைத்தார் குட்டி.
இது ரெண்டும் நல்லா இருக்கு, மான் மாதிரி இருக்கு.
ம், கடைசி விலை முப்பதாயிரம் தான்.
கடைசி விலை எவ்வளவுனா கொடுக்கலாம்? ஒரு குட்டி பத்தாயிரம்.
முப்பதாயிரத்துக்கு குறையாது, பத்தாயிரம் ரூபானாலும் குறையாது.
இங்கே வித்துருமா கொண்டு போயிருங்களா?
இங்கே விற்கலன்னா கைத்தார் விற்கும்.
கைத்தார் கொண்டு போயிருவியா?
ஆமாம், நம்பர் இருக்கு.
நம்பர் ஏதாவது சொல்றீங்களா? ஆ, சொல்லுங்க பாப்போம்.
எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது பன்னெண்டு அறுபத்தொம்போது பன்னெண்டு.
ம், ஓகே. நம்ம ஆட்கள் ஏதாவது கேட்டாங்கன்னா பார்த்து அனுசரிச்சு கொடுக்கணும்.
ஆமாம், கொடுக்கலாம்.
நாங்கள் சேவியர் காலனி கோயில் கூட,
என்னைக்கு கோயில் கூட? என்ன சாமி
எஸ்கேம்மன் கோயில், மலையன்குளம்.
இது? என்ன ரக செம்மறி இது? மயிலம்பாடியா? இது என்ன ரகம் இது தெரியுங்களா?
அது எனக்கு தெரியாத.
தெரியல. இல்ல, இந்த கலர் என்ன கலர்? இந்த கலர் தான் வேணும். அப்படியே கொண்டு மேல செவலை கீழே கருவை, அடிக்கருவைன்னு சொல்லுவாங்க.
இந்த கலர் தான் வேணும். ஆமாம், அடிக்கருவை. ஆ, ஒம்பது, ஒம்போதரை, ஒன்பது.
எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை? ஆ, கடைசி ஒன்பதாயிரம் சொல்லி ஒன்பது.
ஆமாம் ஆமாம்.
கொஞ்சம் விலை கூண்டு மாதிரிலாம் இருக்கிற. எத்தனை கிலோ கறி இருக்குல்ல?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
யாரை வச்சு வாங்குனீங்க? நீங்களா வாங்குனீங்களா?
நாங்க தான் வாங்கினோம்.
அப்படியா? நல்லா இருக்கீங்களா? நீங்க வரும்போது எப்படி எய்ம் பண்ணி வந்தீங்க?
சரி, நல்லா இருக்கோம்.
எப்படி வாங்கணும் இப்படி வாங்கணும்னு சொல்லி வந்திருப்பீங்களா? பெரிய கடை.
ஆமா, கொஞ்சம் நம்ம பைசாக்கு தகுந்தபடி தானே நம்ம.
ஒரு பத்தாயிரம் ரூபாய் ரேஞ்சில் வாங்கணும் வந்தீங்களா?
ஆமா, அப்படிதான் வந்தோம்.
பாளையங்கோட்டை சந்தையில் அருமையான கொடியாடு. ஓகே, புளியம்போர். ஆனா எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை பதினஞ்சு.
பதினஞ்சு.
முடிஞ்ச விலை?
நான் பன்னெண்டு.
முடிஞ்ச விலை பன்னெண்டு. மதிப்பு எப்படி ஆடு வாங்கணும்னு வந்தீங்க?
நம்ம சொந்த சங்கம்.
ஆ,
நாய், பூனை, கோழி, ஆடு, மாடு.
ஏதாவது வளர்க்கணும்.
ஏன்னா அவங்க தான் எனக்கு ரொம்ப பாசம் அதிகம். ஏன்னா நான் வந்து மூணு பையன் வச்சிருக்கேன்.
ஆ
ஏன்னா பொண்ணு பெண் குழந்தை கிடையாது, மூணு பையன்.
ஓ ஆ
ஆனா எனக்கு வந்து பொ- பொம்பளை போயிட்டு ஆளுங்க ரொம்ப பிடிக்கும், வேற ஒண்ணும் கிடையாது.
ஓ
இதான் ரீசன்.
அதனால தாயாடு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, தாயும் பிள்ளையுமா இருக்காங்களா, அதான் கூப்பிட்டு போறேன்.
சரி, எவ்வளவு சொன்னாங்க?
ஆ, அவங்க பதினெட்டு சொன்னாங்க, நான் ப பதினஞ்சு கொடுத்து வாங்கிட்டு வரேன்.
ஆ, உண்மையான விலை எவ்வளவு அண்ணாச்சி? கரெக்டா பதிமூணு.
உண்மையான பதிமூணு.
ஓகே. வேலியாடு கிராஸ், கரும்போர், கருப்பு வெள்ளை.
ஆமா, கருப்பு வெள்ளை, கருப்பு அதான் சொல், என் மனசு வெள்ளை, அதே மாதிரி குட்டியதும் வெள்ளையா இருக்கணும், அவ்வளவுதான்.
ஏன் செவல வெள்ளை பிடிக்காம கருப்பு வெள்ளை வாங்கிருக்கீங்க? அவ்வளவு ஆடு வளர்க்கீங்க ஊர்ல?
ஊர்ல ஒன்பது ஆடு வரும்.
ஒன்பது ஆடு, இதோடு சேர்த்து பத்து,
பதிமூணு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு ஆயிடுச்சு.
ஓகே. எத்தனை ஆடு வளர்த்தா ஒரு சம்பளம் கிடைக்கும்? ஒரு ஆளுக்கு சம்பளம் வேணும்.
நான் சொல்றேன்ல, ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷம் வளர்த்தணும் வைங்களேன், வளர்த்தாக்கி அது வந்து வருமானம் இருக்குது.
ஆ,
நிறைய வெளியே சொல்ல மாட்டாங்க, நான் சொல்றேன், உண்மையிலே வருமானம் இருக்குது.
உண்மையிலே இருக்குது.
ஆனா நிறைய வெளியே சொல்ல மாட்டாங்க.
அதான் சொல்றேன், இல்ல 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 சொல்றாங்க, தோத்துட்டா அப்படி இப்படிங்காங்க.
அதெல்லாம் கிடையாது, வருமானம் இருக்குது. இதை வச்சு வாயிலா ஜீவன் தான் வளர்க்கம், வளர்த்தாது வருமானம் இருக்கு.
ஒரு பத்தாயிரம் ரூபாய் மாசம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாமா?
மாசம் பத்தாயிரம் சம்பாதிக்க சத்தியம் முடியாது.
இல்ல ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் பதிமூணாயிரம் போட்டிருக்கலாம்.
ஆறு மாசம் ஆறு மாசம் ஆமா,
போட்ட காசை எவ்வளவு நாள் எடுக்கலாம்? குட்டி எவ்வளவு நாள் பதிமூணாயிரத்தி ரேஞ்சுக்கு வளரும்?
இது இன்னொரு ஆறு மாசம் எடுத்துடலாம்.
ஆறு மாசம் தட்டி தூக்கணும்.
ஆறே மாசம் எடுத்துடலாம். அதை
ஓ, அப்ப மக்கள் வாங்க முடிஞ்சா தாயாடு குட்டி வாங்கினா லாபம், போட்ட காசை எடுத்துடலாம், ஆடு மிச்சம்.
லாபம் எடுத்துடலாம். ஆடு மிச்சம்.
தென்கிழமை.
தென்கலம் தலைத்து பக்கமா.
ஆமாம், நம்ம வீட்டு வளர்ப்புக்கு தான்.
இது என்ன கலருமா வித்தியாசமா இருக்கா?
இது கருவா.
கருவா. இது எதுக்கு ஆகும்? எதுக்கு பயன்படும்? கோயில் குளத்துக்கு எதுக்கு பயன்படுமா?
இது கோயிலுக்கு போய் சண்டைக்கும் ஆகலாம்.
பந்தய பந்தயத்துக்கு நல்லா இருக்குமா?
ஆ, இது பண்ணலாம்.
ஜம்முன்னு இருக்கும். பந்தய டீம் எதுவும் வச்சிருக்கீங்களா?
நம்ம மேலப்பாளையம்
டீம் பேரு
மருதநாயகம்.
மருதநாயகம். எத்தனை குட்டிகள் கிடைக்கும் உங்கள்கிட்ட பந்தய குட்டி?
ரெண்டு குட்டி கிடக்கு.
ரெண்டு. இதோட சேர்த்து மூணா?
ஆமாம்,
பந்தயத்துக்கு இது எப்படி இருக்கும்? அருமையா இருக்குமா?
இப்போ நல்லா இருக்கும். நாட்டுக்குட்டி தான்.
மயிலம்பாடிலாம் பேராது அப்படிங்காங்க.
இடம்படி தெரில, நம்ம இப்போ தான் இப்போ தந்து விட்டுருக்கோம்.
புதுசு.
ஆ,
எவ்வளவு சொன்னாங்க? எப்படி முடிஞ்சது?
ஏழு ரூபா சொன்னாங்க, ஆறு ரூபான்னு முடிச்சு.
என்ன தீவனம் ஸ்பெஷலா கொடுப்பீங்க பந்தயத்துக்குன்னா? ஸ்பெஷலா என்ன கொடுத்தா நல்லா இருக்கும்?
தோரம் போட்டு உளுந்துசி.
எவ்வளவு நாள் கழிச்சு பந்தயத்துக்கு ரெடி ஆகுமா? இன்னும் எவ்வளவு நாள் ஆகும்?
இது என்ன பல்லு? ரெண்டு பல்லு தான். ரெண்டு பல்லு தான்.
ஒரு வருஷம் ஆயிருமா?
ஆ, ஒரு வருஷம் ஆகுது.
ஆறு ரூபா எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
அதெல்லாம் கூட தான். நம்ம வளர்க்க கலர் காசை பண்ணிட்டு விளையாடுவோம்.
நகர்ல இருந்து வரேன்.
பூலத்துல இருந்து எத்தனை கடை வாங்கியிருக்கீங்க?
இப்போ இப்போ நாலு கடை வாங்கியிருக்கேன்.
ஆஹ், இன்னும் வாங்கணுமா?
இன்னும் எல்லாரும் எல்லாருக்கும் ஒவ்வொரு கடை.
எத்தனை பேர் வந்திருக்கீங்க மொத்தம்? எண்ணிக்கை
நாங்க ஒரு ஆறு பேர் வந்திருக்கோம்.
ஆறு பேருக்கு ஆளுக்கு ஒரு கடை.
ஆமா, இது கூலத்துல பெரிய கோயில் குடை விழா வருது இருபத்தி ரெண்டாம் தேதி.
என்ன தேவைக்காக?
அதனால அந்த கோயிலுக்காக நாங்க வாங்கிட்டு ஆ, இது இது எல்லா கலருக்குமே அந்த அந்த சாமிக்கு அந்தந்த கலரு நாங்க வீட்டுல விட்டுருக்கோம்.
அல்ல எல்லா கலரும் கிடக்கா? கலர் எல்லா கலரும் கிடக்கு.
வேற எக்ஸ்ட்ரா இருக்குது.
ஆமா, வீட்டுல இருக்கு, வீட்டுல இருக்குது. அதனால இது வந்து நம்ம விருந்தலா அவ கொடைக்கு நம்ம கொடைக்கு கூப்பிடுவோம்ல, அவங்களுக்கு சாப்பாடு போடணும்ல, விருந்துகளுக்காக வாங்கி கறி வெட்டி போடுறதுக்காக.
இது அடிஷனலா விருந்தினர்களுக்காக பயங்கர சிறப்பா கொண்டாடுவீங்களா?
இப்போ ரொம்ப இப்போ பத்து வருஷத்துக்கு ஒரு போகிறோம், நல்லா சிறப்பாக கொண்டாடுவோம்.
இந்த பருகிடா அந்த முன்னால் இருக்கலாம்.
இந்த இந்த முன்னால் இருக்கிறது வந்து இருபது ரூபா.
ஒரு கிலோ இருபதாயிரம் ரூபா.
ஆமாம், இருபதாயிரம் ரூபா.
ஆஹ் எத்தனை கிலோ கறி இருக்கும்?
அது இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு கிலோ இருக்கும். இருபத்தஞ்சு கிலோ இருபது கிலோ தாண்டும்.
இருக்கும்ல, இருபது கிலோ தாண்டும்.
அது இருபத்தி ஒன்று. அது ஒரு
ஓ, அது கொஞ்சம் கட்டையா இருக்கு, அதோட விலை குண்டமா இருக்கு.
ஆமாம், அது கொஞ்சம் என்ன கொஞ்சம் நீட்டு போக்கா இருக்கலாம், நல்லா க இதாக இருக்குனால ரேட்டு அப்படி இருக்கு. ஓ
இது மொத்தமே ஒரு லட்சம் ரூபா வந்துரும் போலக்கா, எல்லாம் சேர்த்து இது நெருங்கிருமா?
வந்துடும் வந்துடும் வந்துடும். ஆமாம், வந்துடும்.
இன்னும் உள்ள வர பிடிக்கணுமா?
இன்னும் உள்ள பிடிச்சிக்கிட்டு இருக்கார இருக்காங்க.
இன்னைக்கு கிடா நிலவரம் வேற மோசமா இருக்கு, ரொம்ப விலை கூட சொல்றாங்க.
சரி, எனக்கு எப்படியும் கொடையை கொண்டாடணும்ல, கோயிலுக்கு இல்ல, இந்த மாதிரி எப்படி எல்லாரும் வேணுமோ நம்மளும் செய்யணும்ல.
கோயிலுக்குல கொடுத்தா ஆகணும். எதுவும் உடை அடிச்சதா அடிக்காதா? எல்லாமே உங்க ஏரியால அப்படிதான் குடிப்பீங்களோ?
இதெல்லாம் உடைய அடிக்காது.
உடை அடிக்காம குடிப்பீங்கன்னா?
ஆமா ஆமா, உடைய அடிக்காம
ஆனா சிலர்ல உடை அடிச்சுலாம் கொடுக்காங்க.
இப்போ சில பேர் உடை அடிச்சு கொடுப்பாங்க, சில பேர் உடை அடிக்காது.
இதெல்லாம் உங்க டீம்.
நம்ம பூரா ஊர் பேர் சொல்லி கிடாயெல்லாம் போய்கிட்டு இருக்கு.
கோயிலுக்கு நான் இப்படி ஆகணும் இப்படி ஆகணும்னு சொல்லுவாங்க. இந்த அம்சங்கள்லாம் இருக்கு, எல்லா அம்சங்களும் இருக்கா? என்ன அம்சங்கள்லாம் இருக்கு கோயிலுக்குங்கிறதுல?
கோயிலுக்கு நம்ம இது அது கொம்பு மறியாம இருக்கணும், இது காதுக்கு இது எதுவும் கோரம் இல்லாம இருக்கணும். அதான்.
எல்லாம் பார்த்து செக் பண்ணீங்களா ஃபுல்லா?
ஆமா, எல்லாம் பார்த்து செக் பண்ணி தான் வாங்கியிருக்கு.
மலையாள மேடு. எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க?
நாலு குட்டி வாங்கணும் வந்தால் ரெண்டு குட்டி தான் வாங்கியிருக்கோம்.
இது என்ன தேவைக்கு அண்ணாச்சி?
சும்மா வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்கு எல்லா டைமே வளர்ப்பீங்களா?
ஆ, எல்லா டைம் வளர்ப்போம்.
எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை
சொன்னது பதினஞ்சு சொன்னாங்க.
ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு குட்டியா வருது?
ஆமாம், நான் ரெண்டு சேர்த்து பதினொன்று ரூபா கொடுத்துருக்கோம்.
அஞ்சரை அஞ்சரை.
ஆமாம்,
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் ஒண்ணு?
என்ன ஒரு ஆறு மாதம் குட்டியாக இருக்கும்.
இது என்ன ரகம் அண்ணாச்சி? ரகம்னா சாதாரண ரகம் தான்.
நாட்டு குட்டி தான். நாட்டு குட்டி, நாட்டு குட்டி வளர்ச்சி நல்லா இருக்கும்.
வளர்ச்சி எப்படி இருக்கும் இது?
வீட்டுக்கு நல்லா அமைதியாக இருக்கும். நாட்டு குட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா இற போகணுங்கிற கணக்கு கிடையாது. கொடுத்த இறை சாப்பிட்ட பாட்டில் இருக்கும்.
அது பாட்டுல மேய்ச்சிட்டு வருவோம், மேய்ச்சல் விட்டுறீங்களா?
அது பாட்டில் அவுத்து விட்டா அது பாட்டில் மேய்ச்சி வீடு வந்துட்டாங்க.
நாய் விரட்டும் அந்த தொந்தரவுலாம் இருக்காதா?
அந்த தொந்தரவுலாம் இருக்கு. நம்ம விலை ஜாஸ்தி.
மதிப்பு சரிதான். அஞ்சரை உங்களுக்கு பரவாயில்ல.
பரவாயில்ல பரவாயில்ல, அஞ்சு நாள் பரவாயில்ல. கொம்பு வந்துக்கலாம் உங்களுக்கு.
கரெக்டா.
கொம்பு வந்துருக்கா குட்டிக்கு?
வளர்ப்புக்குன்னா எப்படி கொம்பு வந்து தான் வாங்கணுமா?
கொம்பு வந்து வாங்கினா நம்மளுக்கு நல்லது.
அதுக்கு பொடிசு வாங்கினா
பால் கொடுக்க வேண்டியதாயிரும், உடம்பு சரியில்லாம போயிடும். இது அப்படியே புல்லு கடிக்கும், கஷ்டம்.
காப்பாத்தே கஷ்டம். ஆடு வளர்ப்பு உண்மையிலே லாபத்துல போதா அண்ணாச்சி?
லாபத்துல தான் போயிட்டு இருக்காங்க. லாபம் போய் தான் போல கூட்டம் இருக்கு.
பத்தமடை பத்தமடை வியாபாரியா?
ஆமா, இது சம்சாரி வழக்கம் தான்.
வளர்ப்புக்கு மூணுமே ஆடுகள்.
ஆ, மூணு ஆடு.
ஒரு சம்சாரிச்சாங்களா வியாபாரிச்சாங்களா? அது மூணு ஆடும் எவ்வளவு சொன்னாங்க?
சம்சாரிக்கு வேண்டுறேன். ஆ ஆ முப்பது முப்பத்தி ஏழு.
சொன்னாங்களா? முப்பத்தி ஏழு சொன்னாங்களா?
ஆ, முடிச்ச இருபத்தாறு.
அப்புறம் முடிஞ்ச விலை இருபத்தி ஆறு, மூவட்டு இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா.
ஆமாம்.
பரவாயில்லையா?
ம் ம் இது வேலாடு.
சௌரியமா தட்டிட்டியா? வேலியாடு கிராஸ்.
ஆமாம்.
பழையப்பட்டையில இருந்து.
பழையப்பேட்டை செங்குட்டி.
செங்குட்டி.
கோயில் கூட இருக்கும்.
ஆமா.
என்னங்க அண்ணாச்சி?
வெள்ளிக்கிழமை.
வாரம் வெள்ளிக்கிழமை.
ஆமா. குட்டி ஒரு பத்து ரூபா நாங்க ஒன்பது ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
ஆ,
அதிகமாக தான் சொல்லுதாங்க, நாங்க கம்மியாக தான் சொல்லி பேசி வாங்கிட்டு வருது.
எப்படி திருப்தியா இருக்கா? போதுமா?
ஆ போதும்.
செங்குட்டி வரத்து எப்படி இருக்கு இன்னைக்கு?
பரவாயில்ல, கொஞ்சம் பெரிய குட்டியா வாங்கலாம்னு நினைச்சு வந்தோம்.
ஆறு மணி வந்துருப்பீங்களா?
ரேட்டை பார்த்தோன்னா கொஞ்சம் சரி சின்ன குட்டியா பிடிக்கணும்னு பிடிச்சாகும். இது என்ன ஒரு ஏழு மாசம் ஆறு மாசம் இருக்கும்.
கறி எத்தனை கிலோ எதிர்பார்க்கீங்களா? கறினா
இது கறி என்ன ஒரு ஏழு கிலோ ஆறு கிலோ இருக்கும், அவ்வளவுதான் இருக்கும்.
கிலோ ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறு ரூபா வந்துருதோ?
அவ்வளோ வருது.
அவர் பொடி குட்டி வச்சிருந்தீங்களா?
ஆமா,
கருங்குட்டி எது? அது எதுக்கு கிடது? அது காட்டுங்க.
கோயிலுக்கு தான்.
அப்படியா? பொடி குட்டி இதுவும் கோயிலுக்கு தானா?
ஆமா,
கோயிலுக்கு இது ரொம்ப பொடிசா இருக்க.
இது தொட்டிலாட்டதுக்கு எசிக்கு.
ஓ, அப்படி கொடுக்கலாம்.
ஆ, சாத்திரா இருக்கு அதுக்கு.
அப்படியா? கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
கிடா குட்டி.
பிறந்து எத்தனை நாள் இருக்கும்?
பிறந்து ஒரு வாரம் இருக்கும்.
ஒரு வாரம் குட்டி அது கொடுக்கலாமா?
ஆ.
அப்படிதான் கொடுக்கணுமா அதுக்கு? அதான் முறை. என்ன இது என்ன தேவைக்கா வாங்கிட்டு போறீங்க கிடா?
ஏன்னா சத்திரம். இது வீட்டுல வளர்க்கறதுக்கு.
வளர்ப்புக்கு இவ்வளவு பெரிய கிடா?
ஆமா.
எவ்வளவு நாள் வளர்க்கலாம்? என்ன ஐடியா?
அது ஒரு ஒரு வருஷம் வளர்க்கணும்னு ஆசை.
வளர்த்து விற்கிறதுக்கு அந்த கோயில் வளர்த்துக்கு எது கொடுக்க?
கோயில் வளர்த்து கொடுக்கலாம்.
கொடுக்க தான்.
ஆமா, பதினாறாயிரம் சொன்னாங்க, வாங்கினது பதிமூணாயிரம்.
என்ன பதிமூணா?
ஆமா, வேலை ரொம்ப ஜாஸ்தி.
கறி பதிமூணாயிரத்துக்கு இதை வாங்கி வளர்த்து ஜெயிக்க முடியுமா? வாய்ப்பு இருக்கா?
சரி, வளர்த்து வித்துக்கலாம்னு ஒரு ஆசை.
இது என்ன ரகமா? வளருமா? நல்லா வளர்ச்சி எப்படி இருக்கும்?
வளரலாம், கம்மி கம்மியாக தான் வளரும்.
கொடையடிக்காத கிடாரா?
ஆமா, ஒரு வருஷம்.
வயசு எப்படி கிடாக்கி?
நான் பாளையங்கோட்டை கோட்டூர்ல இருந்து வரேன்.
கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
பொம்மரி பொம்மரி குட்டி வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்கு. ஆ, பெண்ணு இது என்ன ரகம்? அண்ணாச்சி ரகம்னா
இது வந்து நாட்டுக்குட்டி ரகம் பொம்மரி.
வேலி வேலையாடு கொடியாடு கிராஸோ?
ஆ ஆ கிராஸ்.
கிராஸ். எவ்வளவு சொன்னாங்க? சொன்னவள
சொன்னவங்கள பதினொன்று, நான் ஆறுக்குன்னு வாங்கிட்டு போகிறேன்.
ஆறாயிரம் ரூபா.
ஆமாம், பதினொன்று சொல்லி அஞ்சு மைனஸ் பண்ணி ஆறுக்கு வாங்கிட்டு போகிறேன்.
ஐயாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமாம்,
எத்தனை ஆடு வளர்க்கீங்க அந்த ஊர்ல?
நான் ஒரு நூற்றம்பது ஆடு வச்சு.
உண்மையிலையா?
ஆமாம், செம்மறி செம்மறி கிடக்கு, பொம்மரியும் கிடக்கு.
செம்மறியா? எல்லாமே செம்மறி.
ஆ, செம்மறி
சரி. அதாவது செம்மறி வளர்ப்பு லாபமா வெள்ளாடு வளர்ப்பு லாபமானது?
வெள்ளாடு தான் லாபம்.